Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். இந்த மாதம் 8ஆம் தேதி மகளிர் தினம் வந்துச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு கொண்டாடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணணும். ஆனால் அன்னைக்கு வலசை பிரியா அவங்களுக்கு வந்து நிறைய இடத்துல சீஃப் கெஸ்ட்டாக போக வேண்டிய நிலமை வந்துருச்சு. அதனால் அன்னைக்கு தள்ளி வச்சுட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணோம். அதுக்குண்டான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஸ்டேஜ் போடும்போது அந்த ஸ்டேஜ் சரியாக இருக்கணும். போடுறவங்க சரியாக தான் போடுவாங்க, இருந்தாலும் நம்ம கூட இருந்து பார்க்கணும். ஏன்னா நிகழ்ச்சி நம்ம நடத்த போகிறோம், வர்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, சரியாக இருக்கணும் இல்லையா? வலசை பிரியா அவங்க அம்மா கூட இருந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னாங்க. இது முக்கியமானது. ஏன்னா ஸ்டேஜில் ஒரே இடத்துல நின்று பேசிட்டா கூட தெரியாது, இந்த இடத்துல ஆடுது கொஞ்சம் தள்ளி பேசலாம் அப்படின்னு நினைக்கலாம். இது வந்து சிலம்பாட்டம், அப்புறம் பரதநாட்டியம், இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்போது வர்றவங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது. அந்த இது வந்து ஸ்டேஜ் அப்படியே கொஞ்சம் கூட ஆடக்கூடாது அப்படிங்கிறதுனால செக் பண்ணுறோம்ப்பா. நாளைக்கு பரதநாட்டியம் ஆடுவாங்கல்ல, அவங்க பயமில்லாமல் ஆடணும்ல, ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும்ல. சும்மா அப்படிங்கிட்டு அங்கிட்டு போங்க போங்க வாங்க, நம்ம செக் பண்ணி வச்சுருவோம். ஏய் ஓடி வாங்கடா இங்கிட்டு அங்கிட்டு. அப்படி பாருங்க, ஏதாவது கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இப்பயே அவங்கக்கிட்ட சொல்லி சரி பண்ணிடலாம்.
ஏய் கீழே இறங்குடா.
எது எது எது?
ஏய் கீழே இறங்குது, கீழே இறங்குது, கீழே இறங்குது, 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 கீழே இறங்குடா, இறங்குடா.
ஓகே,
ஏய் அப்படியே அந்த நடுவில் இருக்க அந்த நாலுமே கீழே இறங்குது.
பசங்க ஆடுதுடா ஆடுதுடா அப்படின்னு கீழே இறங்கி வந்தாங்க. இல்லை ஒன்றும் ஆகாதுடா, இருந்தாலும் அவங்க ஆடும்போது கால் ஸ்லிப்பாகிடக்கூடாது, ஸ்டெப்பு மறந்துடக்கூடாது. ஏன்னா கலை நிகழ்ச்சி, யாருக்கும் கஷ்டம் இருக்கக்கூடாது. அதனால தான்டா அதை செக் பண்ணுறோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் சரி பண்ணோம்.
இந்த நாலுமே இந்த இதுவும் வந்து இது கிடையாது, இந்த நாலு தான்.
காலைல வந்தோன்னு சொல்லணும் சரியா? அந்த அதான் அந்த இப்போ நான் காட்டுற மாதிரி இந்த நாளும் அது ஏன்னா ஆடும்போது அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆச்சுன்னா அப்புறம் ஸ்டெப் மறந்துடுவாங்க.
இந்த இதுதான் இந்த ஆடுது பாருங்க.
ஓகே, அதான் அதான் சொல்லிடுவோம்.
சரி, அந்த உள்ள ஏய் வாடா, இங்க வாடா, இறங்கிட போகுதுடா உள்ள.
ஆமாம் ஆமாம், இல்லை இறங்காது, கீழே கல் வச்சுருக்காங்க.
அது கல்லு விலகிட்டு இருக்கும். இந்த இந்த இங்க
அதுதான் நம்ம சொல்லணும் அவங்கக்கிட்ட. அதான் அதான் ஓகேடா. மறுநாள் காலையில் சீக்கிரமாகவே நான் போயிட்டேன். போயிட்டு கரெக்டாக இதை பண்ணி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு. உண்மையிலேயே அதுக்குள்ளே அந்த காருக்கடியில் நுழைஞ்சு போன மாதிரி தான் அந்த பையன் ரொம்ப நேரமாக அதை சரி பண்ணி மேலே ஒருத்தரை நிற்க வச்சு சரியாக இருக்காடா அப்படின்னு பார்க்க சொன்னார். இந்த இவர் தான் வந்து பார்த்து, அம்மா இப்போ நாங்கள் சரியாக பண்ணிட்டோம்மா, நீங்களும் ஏறி பார்த்துக்குங்கம்மா அப்படின்னாங்க. நானும் ஏறி பார்த்தேன். அங்கிட்டு இங்கிட்டு ஒவ்வொரு இதையும் அப்படியே செக் பண்ணினேன். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டா அதை நம்ம சரியாக செய்யணும். நம்மளை நம்பிட்டாங்க இல்லையா? இங்கே பாருங்களேன். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. சிறப்பு விருந்தினர்கள் அப்புறம் விஐபி எல்லாம் வருவாங்க. அவங்களுக்காக இந்த சேரு துணி போட்டு அடையாளத்துக்காக அப்படியே அவங்க வரும்போது கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணோம்.
கலை நிகழ்ச்சிக்கு வந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு காப்பியை கொடுத்துருவோம், ஏன்னா ஆரம்பிக்கிறதுக்கு நேரமாகும் அப்படின்ட்டு அவங்களுக்கு காப்பி கொடுத்தேன். வந்தவங்களும் நல்லா ஜாலியாக பேசுனாங்க. பொண்ணு காப்பி கொண்டு வந்திருக்கு வாங்கிக்கங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அதில் 2-3 பேர் ஜாலியாக பேசுனாங்க. நானும் அதே மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு காப்பியை கொடுத்தேன். வந்தவங்க நல்லபடியாக நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தாங்க. வலசை வீரமங்கை சிவப்பிரியா அப்படிங்கிறவங்க தொண்டுகள் செய்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ரொம்ப தைரியமானவங்க. ஒரு பெண்மணி இவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஒரு விஷயத்தை மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக எடுத்து செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம கை கொடுக்கணும்ல. ஏன்னா இவங்க கூட நான் 25 வருஷமாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு அருமையான பெண்மணி. அதனால் நீங்களும் எல்லாருக்கும் வாழ்த்துங்க. கலை நிகழ்ச்சி நிறைய வீடியோ எடுத்துட்டோம். ஆனால் அதை எடிட்டிங் பண்ணி போடுறது எனக்கு டைம் இல்லை. அடுத்து வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அங்கிட்டு இங்கிட்டு போக வர சரியாக இருக்குது வேலைகள். அதனால் அந்த வீடியோவை நான் அப்புறமா பதிவு பண்ணுறேன். ஒரு அம்மா பாட்டு பாடுனாங்க பாருங்கள், ஜானகி அம்மா குரல் மாதிரியே பாடுவாங்க, அருமையாக இருந்துச்சு. பொண்ணு பரவாயில்ல, நல்லா காப்பியெல்லாம் கொடுக்குது அப்படின்னாங்க. கொஞ்சம் குண்டாக கருப்பாக இருக்கும், வயசு கொஞ்சம்தான் அதிகம், 60 தான். ஆனால் குடும்பத்தை பொறுப்பாக பார்த்துக்குறோம் அப்படின்னு எல்லாம் சிரிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருந்தோம். முதல்லயே நிறைய பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். வீடியோ எடுக்கும்போது அதையும் சொல்லி பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த தங்கச்செல்லம் தான் எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தவர், பார்த்துக்கோங்க. அழகாக சிரிச்சுக்கிட்டு அருமையாக எடுத்து கொடுத்தாங்க. அவங்க யார், அம்மாவா? இங்கே பாருங்க. ஓகே.
இன்னொரு விஷயம் சொல்லணும்.
வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் சேக்காயிருச்சு பாட்டி அப்படின்னாரு. வயசானவளை வீடியோ எடுத்து இல்லை, அதனால தப்பா எனக்கு பதில் கை நடுங்கிருக்கு போல அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.